அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam, Coimbatore Marudhamalai அடிவாரத்தில் தான் ஜோதிட நிலையம் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து நம்ம ஜோதிட முறையில் 27 வருடமாக இதை தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்களை பற்றி, நல்ல நாட்களை பற்றி, அதிர்ஷ்டமான நாட்களை பற்றி நான் தெளிவுபடுத்துகிறேன். இதுக்கு பேர் வந்து தாராபலன்னு சொல்லுவாங்க. தாராபலன்கிறது 2, 4, 6, 8, 9 இந்த நட்சத்திரங்கள் நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலேருந்து இந்த நட்சத்திரங்கள் நன்மை செய்யக்கூடியவை. அந்த வகையில் வந்து இந்த தாராபலன் பற்றியும் அதுவான நாட்களை பற்றியும் குறித்து தர்றேன். இது வந்து மாதாந்திர கேலண்டரில் நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற இந்த தேதியெல்லாம் நீங்கள் டிக் பண்ணிக்கிறணும். இந்த டிக் பண்ணிக்கிட்ட தேதியிலேருந்து நீங்கள் முக்கியமான நாட்களில் நீங்கள் சுபகாரியங்கள் அனைத்தும் செய்யலாம். புது வண்டி எடுக்கலாம், வாகன வசதிக்காக வீடு வாங்க, இடம் வாங்க, சொத்துக்கள் வாங்குறதற்கு, சீட்டு பணம் கட்டுறதுக்கு, டியூ மாதம் மாதம் டியூ கட்டுறதுக்கு, வசதி வாய்ப்பு பெருக்கிறதுக்கான பொருட்கள் வாங்க, எல்லா சுபகாரியங்களுக்கும் இந்த நாட்கள் மிக விசேஷமானது. பர்டிகுலராக வந்து அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்களுக்கு இந்த நாட்களில் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக இருக்கும். இதை நீங்கள் குறிச்சுக்கோங்க. இது சம்மந்தப்பட்ட உங்கள் நண்பர்கள் யாராச்சும் அஸ்வினியின் மகம் மூலம் நட்சத்திரம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் அமையட்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். 9842246742 அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஜாதக ரீதியாக சந்தேகங்கள் கேட்டுக்கலாம். அதே ஜாதக பலன்கள் கேட்டுக்கிறதுக்கு உங்களுடைய முழு தகவல் வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா பலன்கள் முழுவதும் ரெக்கார்ட் பண்ணியே அனுப்பிடுவேன். அதாவது உங்கள் ஜாதகத்துடைய பலன்கள் ஒரு 2 வருடத்திற்குரிய பலன்கள் ஜாதகத்துடைய அமைப்பை வச்சு உங்களுக்கு தெளிவாக தகவல் கொடுக்குறேன். நீங்கள் இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். இப்போ அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்துக்கு குறிச்சிக்கோங்க. வளர்பிறையில் 16ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 ஆறாம் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் 2ஆம் நாள். அடுத்து வளர்பிறையில் 18ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை. இதில் வந்து ஆனி மாதம் 4ஆம் நாள் அப்படிங்கிறது அந்த நாளுடைய நாள். செவ்வாய்க்கிழமைங்கிறது வந்து நீங்கள் அசையா சொத்துக்கள் வாங்கலாம், வண்டி வாங்குறதுக்கு அட்வான்ஸ் பண்ணலாம், வேறு முக்கியமான காரியங்கள் இறங்குறதுக்கு இந்த இது கை கொடுக்குங்கிறது உறுதி. அதே போல் தேய்பிரையில் 23ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் 9ஆம் நாள். இது தேய்பிரையில் இருக்கக்கூடியது. இதுவும் சிறப்பான நாள். அடுத்த தேய்பிரை திருமண முகூர்த்தத்துக்கே சிறப்பான நாள். ஆனால் திருமண முகூர்த்தம் செய்வது வந்து நீங்கள் ஜோசியர் மூலமாக தான் கலந்து ஆலோசனை பண்ணணும். இது வந்து அந்த அளவுக்கு சிறப்பான நாள். பஞ்சாங்கத்தில் இது முகூர்த்த நாளாக குறிக்கப்படுது. 3ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 புதன்கிழமை, ஆனி மாதம் 19ஆம் நாள். அடுத்து அமாவாசை வந்துடுது. 5ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் 21ஆம் தேதி.
அடுத்து வளர்பிறை 8ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 திங்கட்கிழமை, ஆனி மாதம் 24ஆம் தேதி. அடுத்து வளர்பிறை 11ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 வியாழக்கிழமை, ஆனி மாதம் 27ஆம் நாள். அடுத்த வளர்பிறை 15ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 திங்கட்கிழமை, ஆனி மாதம் 31. இதில் வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டம் அப்படிங்கிறது 17வது நட்சத்திரத்தில் வரக்கூடியது. இந்த நாளில் வந்து நீங்கள் சொல்லப்பட்ட அஸ்வினி மகம் மூலம், அஸ்வினா மேச ராசி, அதுக்கு வந்து சந்திராஷ்டமா அப்படிங்கிற கணக்கு வச்சு பார்க்கும்போது அந்த ராசிக்கு வேணால் 8வது ராசி நிலைகள் சந்திராஷ்டம்னு ஏற்படலாம். ஆனால் உங்கள் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம் இருக்காது. அதனால் நட்சத்திர பாத கணக்குப்படியும் வரும் வித்தியாசம். நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம் கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த தேதியில் வந்து நீங்கள் தாராளமாக எந்த சுபகாரியம்னாலும் செய்யலாம். எது செஞ்சாலும் பல மடங்கு பெருகி நன்மை செய்யக்கூடியது. அதனால் வந்து உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. மாதம் மாதம் இந்த தகவல் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது நல்லபடியாக வர்றதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் குரூப்லேயும் ஷேர் பண்ணலாம். முழு விவரங்கள், தகவல்கள், பலன்கள் கேட்கணுன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. பெயர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊர், இந்த டீட்டெயில்ஸ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து பலன்கள் வந்து நான் ஜாதகத்தில், அதாவது வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு அனுப்பி வச்சிடுறேன். ஓம் நம சிவாய. வாழ்க.